அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோ, புதிய ஐடியா அல்லாட்டி புதிய ஒரு விடயத்தோடு உங்களை சந்திக்கிறது மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் ஜெர்மன்லாம் இருந்து இங்கே வந்தேன்றது. அதாவது ஜெர்மன்ன்றது என்ற ஒரு கண்ணென்று அடிக்கடி சொல்லுவேன். அந்த நாட்டில் நான் லைசன்ஸும் எடுத்தேன். கார் லைசன்ஸ் தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு கார் லைசன்ஸ் எடுத்தேன். ஸோ அந்த நாட்டுக்கு நான் இப்போ திரும்பி போக வேண்டிய ஒரு கட்டம். ஒரு கா வார வெள்ளிக்கிழமை நான் ஜெர்மனில் நிற்பேன். ஸோ வெள்ளிக்கிழமை அங்கே வரைக்கும் நான் ஏர்போர்ட்டில், அதாவது கேளின் ஏர்போர்ட்லேருந்து காரில் தான் வெளிக்கிட போனேன். அப்போ கார் ரெண்டுக்கு எடுத்தேன் நான். அங்கே ஏர்போர்ட்லேருந்து ரெண்டுக்கு எடுத்து நான் காரை எடுத்தேன். ஆனால் கார் ரெண்டுக்கு எடுத்த அப்புறம் எனக்கு பேருந்தொரால் சொல்லி சொன்ன அப்புறம் தான் எனக்கு விளங்கிச்சுது, என் யூகே லைசன்ஸில் அங்கே நான் அந்த ரெண்ட் காரை ஓட முடியாது. அதாவது என் சொந்த காரில் இங்கே இருந்து யூ யூகேல இருந்து கொண்டு என் யூகே காரை கொண்டு போனதா இருந்தால் நான் யூகே லைசன்ஸில் ஓடலாமா. ஆனால் அங்கே போய் அவன் கார் ஓடுறதா இருந்தால் நான் இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் எடுக்க ஓடுமா. என்னடா மதுரைக்கு வந்த சோதனை, ஜேர்மனில் என்ன சுற்றி சுற்றி திரிஞ்சு நான் காரில். ஆனால் என்ன செய்யறது, ஆனால் அங்கே போய் எனக்கு லைசன்ஸ் எடுக்க வேண்டி வந்துட்டு இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ். ஸோ அதுதான் இந்த லைசன்ஸ். இந்த லைசன்ஸ் நான் எடுத்திருக்கிறேன். அதாவது இந்த லைசன்ஸை கொண்டு அங்கே கொடுத்தா அவர்கள் இனி என்ன காரை ஓடலாம் என்று சொல்வார்கள். இது கூடுதலாக எனக்குமே தெரியாது. ஒரு ஆள் சொன்ன அப்புறம் நானே எடுத்தேன். நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சால் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அதெல்லாம் உங்களுக்கு முத தெரிய தருவோம்ன்றக்காகத்தான் இதை சொல்லியிருக்கிறேன். இந்த லைசன்ஸ் வந்து நெதர்பில்ட் மில்டங்கிஸில் இருக்கிறார்களுக்கு நெதர்பில்டில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸில் மட்டும்தான் எடுக்கலாம். வேறு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லையும் எடுக்க முடியாதுன்றதை உங்களுக்கு தெரிய தருகிறேன். ஏனென்றால் வேறு போஸ்ட்லேருந்து நாங்கள் போய் கேட்டேன், எடுக்கலன்னு சொன்னாங்க. தனியாக மில்டங்கிஸில் எடுக்கலாம். அங்கே ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்காவுக்கு போய்க்கையும் எடுத்துகிட்டு போகலாம். அதாவது ஸ்ரீலங்காவுக்கு வேறு இன்டர்நேஷ்னல், ஐரோப்பாவுக்கு போய்க்கல வேறு இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் தான் தேவை என்றதையும் சொல்லி சொன்னார்கள். அடுத்தது ஒரு அதிசயமான விடயம், இது ஒரு நெதர்பில்டில் இருக்கிற அந்த போஸ்ட் ஆஃபீஸ் வந்து ஆஃப் லைசன்ஸ், அதுக்குள்ளே ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதான் அந்த வீடியோக்கள். ஸோ அது ஒரு தமிழற்ற கடை. ஒரு அதாவது ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நாங்கள் இந்த இந்த லைசன்ஸ் வந்து ஜேர்மனில் எடுக்க முடியாது. ஜேர்மனில் வந்து அரசாங்க ஆஃபீஸ் வழியை மட்டும்தான் எடுக்க முடியும். அதாவது போர்க்க அயன்போகாம்னு சொல்கிறது, அயன்போகாம் இல்லாட்டி நான் நினைக்கிறேன் சாசபிகே சாமிலையும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியான இடங்கள்லாம் நாங்கள் போய் அங்கே அந்த லைசன்ஸ் விடயங்களை எடுக்க முடியும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் அங்கே தமிழர்கள் வேலை செய்கிறார்கள். அந்த தமிழர்கள் கையாலேயே நாங்கள் இப்படி ஒரு லைசன்ஸை எடுத்திருக்கிறோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க. ஸோ அங்கே ஜேர்மனில் அப்படியான வாய்ப்புகள் இல்லை, இங்கே அப்படியான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குன்றதை உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் சொல்ல தருகிறேன். தேவையானாக்கள் அங்கே போய் எடுத்துக்கொண்டு போங்க. நிச்சயமாக அங்கே போய் நீங்கள் வேறு யார்ட்டையும், அதாவது ரெண்டுக்கு அடுத்து கார் ஓடுறேன்னா ஜேர்மனில் இந்த லைசன்ஸ் இல்லாமல் ஓட முடியாதுன்றதை உங்களுக்கு அறிய தருகிறேன். முடிஞ்சால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களை மாதிரி நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி உலகில் அறியாதவர்கள், அதாவது தெரியாதவர்களால் அதிகம், தெரிஞ்சவர்கள் கொஞ்சம். அந்த கொஞ்சம் பேரும் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்தா அவர்களுக்கும் அது தெரிஞ்சுவிடும். அதால் அவர்களை நிம்மதியாக வாழ முடியும் என்றதை சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.